வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. முக்கோணம் மற்றும் செவ்வகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கைகளுக்கு இடையே உள்ள விகிதம் சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. முக்கோணம்னா என்ன? இப்படிதான் இருக்கும் முக்கோணம், கரெக்டா? செவ்வகம்னா செங்கல் மாதிரி இருக்கும், ரைட்டு. இப்போ இதோட பக்கம்னு பார்த்தா ஒன்று ரெண்டு மூணு, அப்போ முக்கோணத்துக்கு மூணு பக்கம் இருக்குது. இதே செவ்வகம்னு எடுத்தா ஒன்று ரெண்டு மூணு நாலு பக்கம் இருக்குது, சரிங்களா? இவன் என்ன கேட்குறான்? பக்கங்களுக்கு இடையே உள்ள விகிதம் தான் கேட்டிருக்கான். அப்போ நம்ம முக்கோணத்துக்கு மூணு பக்கம் இருக்குது, அந்த மூணு இப்படி எழுதிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வகத்துக்கு நாலு பக்கம் இருக்குது, அதையும் இப்படி எழுதிக்கிறேன். இடையே உள்ள விகிதம்னா இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் வைக்கணுங்க, சரிங்களா? இல்லை இது சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு டாட் வச்சுட்டா அதுக்கு பேரு தான் விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்கலாம், இல்லைன்னா ஆன்சர். எப்படி சார் சுருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ரேஷியோ வந்து ரேஷியோன்னா ஏ is to be, இதான் ரேஷியோ, சரிங்களா? ரெண்டு நம்பருக்கு நடுவில் ரெண்டு டாட் வச்சுட்டா அது ரேஷியோ. இது நம்ம எப்படி எழுதலாம்னா ஏ பை பி அப்படின்னு எழுதலாம், தப்பு கிடையாது. இந்த ரெண்டு டாட்டை ஒரு பை மாதிரி எழுதலாம். உதாரணத்துக்கு ஏவுக்கு பத்துன்னு இருக்கு, பிக்கு அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த முதல்ல இருக்கிற ஏ இங்கே அப்படியே வருமா, மேலே பத்துன்னு இருக்கும். பி வந்து கீழே அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுங்க, அப்போ கீழே அஞ்சுன்னு போட்டுட்டேன். இப்போ இதை சுருக்க முடியுமான்னு கேட்டால் ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, அப்போ ரெண்டு பை ஒன்றுன்னு வரும். இது எப்படி எழுதலாம்? ரெண்டு is to ஒன்று அப்படின்னு எழுதலாம். அப்போ சுருக்கணும்னா ஜஸ்ட் இப்படியே கூட நீங்கள் அடிச்சுட்டு போகலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இவ்வளோதான் கான்செப்டு. இதில் இவன் என்ன பண்ணுவான்னா யூனிட் எல்லாம் மாற்றி மாற்றி கொஷின்ஸில் கேட்பாங்க, அதை கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணணும். ஒரே ஸ்டெப்பு தான். பதினஞ்சு கேள்விகள் எடுத்துன்னு வந்திருக்கேன். சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் சேர்த்து இந்த பதினஞ்சு கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்கள், அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது என்ன அப்படின்னு கேட்டால் வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு எளிமையாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸாக விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு கணக்குகள் முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் முதல் பதினஞ்சு இன்னைக்கு பார்க்க போகிறோம். புரிஞ்சிருச்சுங்களா? ரைட்பா. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம டெய்லியுமே ஆறு டு ஏழுக்குள்ளே உங்களுக்கு வந்து மேத்ஸ் கிளாஸுக்கான வீடியோ பப்ளிஷ் ஆகிடும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கணக்குங்க, ரூபாய் ஒன்றுக்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம். சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC கேட்டான்.
ஒரு ரூபாய்க்கும் இருபது பைசாவுக்கும் இடையே உள்ள விகிதம். நான் இன்ட்ரோலியே சொன்னேன் ஏ is to be, இதாங்க ரேஷியோக்கான ஃபார்மேட். இதை ஏ பை பின்னு எழுதலாம். சரி, இப்போ இங்க பாருங்க, ஒரு ரூபாவுக்கும் இருபது பைசாவுக்கும் ரேஷியோ எடுக்க சொல்றான். அப்ப நான் இந்த இடத்துல ஒரு ரூபாய் வைக்கலாம், இந்த இடத்துல இருபது பைசா வைக்கலாம். ஆனா வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்குங்க. என்னப்பா அப்படின்னு கேட்டா யூனிட் சேமா இருக்கணுங்க. யூனிட்னா நீங்களே சொல்லுங்களேன், ஒரு ரூபான்றது என்ன, இருபது பைசான்றது என்ன? ஒன்று ரெண்டுமே ரூபாவில் இருக்கணும், இல்லை ரெண்டுமே பைசாவில் இருக்கணும். ஏ இப்படி சேமாக இருந்தால் தான் நம்ம ரேஷியோ எடுக்க முடியும். இது ரேஷியோ மட்டும் இல்லை, எந்த ஒரு கணக்காக இருந்தாலும் யூனிட் சேமாக இருக்கணும். அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஒன்று இந்த ஒரு ரெண்டுமே ரூபாவை மாற்றிங்க, இல்லை ரெண்டுமே பைசாவை மாற்றிங்க. ஆனால் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, பெருசு சிந்தா மாற்றிடுங்க, புள்ளி வச்ச நம்பர்லாம் வராது. சிந்த நீங்கள் பெருசாக மாற்றா சம்டைம் புள்ளி வச்ச நம்பர்லாம் வரும், குழப்பமாக இருக்கும். சரியா? அப்போ இருபது பைசான்னு இருக்குது. அப்போ இந்த ஒரு ரூபாவை பைசாவாக மாற்ற போகிறேன். மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும், நூறு பைசான்றது ஒரு ரூபா. அப்போ இங்கே பாருங்க, இதை அழிச்சிடுறேன். அப்போ இந்த ஒரு ரூபாவை நான் என்ன எழுதுறேன்னா நூறு பைசான்னு எழுதுறேன். இங்கே இருபது பைசான்னு கொஸ்டினில் கொடுத்துருக்கான், அதை எழுதிட்டேன். இப்போ பாருங்க, சேம் யூனிட் ஆயிடுச்சு இல்லையா? சேம் யூனிட் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரேஷியோ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். சுருக்குங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சு. அப்போது அஞ்சு is to ஒன்று, ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரே செகண்ட் ஒர்க்கு தான், பேப்பர் பேனெல்லாம் இல்லை, ஃபார்முலாம் கிடையாது. அங்கே யூனிட் உங்களுக்கு தெரியுதான்னு செக் பண்ணுறது தான் இந்த கணக்கு. சரிங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைப்பு. ஓகேங்களா? இதில் நிறைய டிஃப்ரெண்ட் கணக்கெலாம் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். அடுத்தது ரெண்டாவது கேள்விங்க. இது சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாம் மாதமும் நாலாம் மாதமும் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான். ஒரு மீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம். பார்த்தீங்களா? ரொம்ப ஈஸி. அப்போது ஒரு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர், ஒன்று ரெண்டுமே மீட்டராக மாற்றிக்கணும், இல்லை ரெண்டுமே சென்டிமீட்டராக மாற்றிக்கணும். நான் என்ன சொன்னேன், பெருசை சிந்தா மாற்றிக்கோங்க. அப்போது ஒரு மீட்டரை இருங்க, கை வந்து ஒழுங்காக வரலையே. ஆ ஒரு மீட்டரை நம்ம நூறு சென்டிமீட்டர்னு எழுதலாங்க. ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். இப்போ நூறு சென்டிமீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் யூனிட் சேம் ஆயிடுச்சா? அப்போ தாராளமாக போட்டுக்கலாம். புரியுதுங்களா நான் சொன்னது? அப்போ இங்கே பாருங்க, நூறு மீட்டர் சென்டிமீட்டருக்கும் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, ரெண்டு is to ஒன்று, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பார்த்தீங்களா? நான் சொன்ன ஒரே செகண்ட் தான், டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா?
ஆமாம், இதெல்லாம் குரூப் டூவில் கேட்போம், குரூப் டூ எக்ஸாம் ஆச்சே அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமில் இந்த மாடலில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதை நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்கவே கொடுத்துருக்கேன், அப்போ காட்டுறேன். அடுத்ததா இப்போ ஒரு ஹோம்ஒர்க் சம்ங்க. மூணாவது சம் ஹோம்ஒர்க் சம். ஒரு ஜன்னலின் நீளம் அகலம் முறையே ஒரு மீட்டர் மற்றும் எழுபது சென்டிமீட்டர் எனில் நீளத்திற்கும் அகலத்திற்கும் உள்ள விகிதம். சிக்ஸ்த் நியூ புக்கில் கேட்டிருக்கான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மீட்டருக்கு, இங்கே சென்டிமீட்டருக்கு. போன கணக்கில் இதே மாடல் தான் நத்தினேன், அதனால இதை ஹோம்ஒர்க் கொடுத்துட்டேன். இதில் முக்கியமாக சில விஷயம் கவனிக்கணுங்க. என்னென்னா இங்கே பாருங்களேன், முதல் நீளம், ரெண்டாவது அகலம் அப்படிதான் கொடுத்துருக்கான் கொஷினில். கொஷினில் கொடுத்த மாதிரி கேட்கறதும் கேட்டதுன்னா பிரச்சனையே இல்லை. இங்கே பாருங்க, இதுலேயும் நீளத்திற்கும் அகலத்திற்கும் கேட்டால் நார்மலாக போட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் எழுதுகிற எக்ஸாமில் அகலத்திற்கும் நீளத்திற்கும் அப்படியே ரிவேர்ஸில் கேட்டுருவோம். ரிவேர்ஸில் கேட்டால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும், புரியுதுங்களா? ஏன்னா இங்கே பாருங்க, இப்போ நீளம் இங்கேயும் நீளம் இருக்குது, இங்கேயும் அகலம் இங்கேயும் அகலம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஒரு மீட்டருக்கும் எழுபது சென்டிமீட்டருக்கும் என்ன ரேஷியோ கண்டுபிடிங்களோ அப்படியே ஆன்சர் போட்டுருங்க. சப்போஸ் இங்கே நீளம் ஃபஸ்ட்டு ரெண்டாவது அகலம் கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் ஃபஸ்ட்டு நீளம் ரெண்டாவதாக கொடுத்தா அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணி போடணும், அவ்வளோதான். புரியுதுங்களா? சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி மாடல் சம்லாம் பின்னாடி வரும், அப்போ நான் சொல்கிறேன், இப்போதைக்கு ஞாபகம் வச்சுங்க. பட் இது கேஷுவலான கொஷின் தான், நீங்கள் ஆன்சர் போட்டு சொல்கிறீங்க, சரியா? அடுத்ததுங்க நாலாவது கேள்விங்க. அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறு கிலோகிராம் என்பதின் விகிதம் காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு TNPSC கேட்டிருக்கான். இங்கே பாருங்க, இதில் கிராமில் கொடுத்துருக்கான், இது கிலோகிராமில் கொடுத்துருக்கான். அப்போது நம்ம என்ன பண்ணோம், யூனிட்டை சேமாக மாற்றணும். அப்போ ரெண்டுமே நான் கிராமாக மாற்ற போகிறேன். மோஸ்ட்லி தெரியும் உங்களுக்கு, கிலோனா ஆயிரம் அப்படின்னு. அப்போது அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறு கிலோகிராம், அப்போ ஆறு ஒரு ஆயிரத்தை பெருக்குங்க, ஆயிரம் பெருக்குன்னா மூணு ஜீரோ போடணும். ஆறாயிரம் கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம், புரியுதா? அறுநூத்தி அறுபத்தி ஆறு கிராமுக்கும் ஆறாயிரம் கிராமுக்கும் இடையே உள்ள விகிதம், இவ்வளவுதான் இதான் கேள்வி. புரிஞ்சிருச்சா? சேம் யூனிட் வந்துருச்சு. இப்போ பாருங்க, ஒரு ஆறு ஒரு ஆறு ஒரு ஆறு நூற்றி பதினொன்றுமா ரேஷியோ ஓர் ஆறு, ஓகேவா? அவ்வளோதான். அந்த சேமாக அடிபடுற மாதிரி இருந்தால் தான், இல்லைன்னா அப்படியே வச்சுக்கிறது தான். அப்போ நூற்றி பதினொன்று is to ஆயிரம் பாருங்க, ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஒரு கண இதுவே ஸ்டெப்பு கூட கிடையாது, டக்குன்னு போடலாம், சரிங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்தது இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம், அஞ்சாவது சம் ஹோம்ஒர்க் சம்மு. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்கான். மூணு கிலோ கிரா சாரி மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க.
கிலோன்னா போன கணக்குலேயே நம்ம பார்த்தோம், ஈஸி தான். சரிங்களா? ஸோ மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் கேட்டிருக்காங்க. யூனிட்டை சேமாக மாற்றுங்க, சுருக்குங்க. ஆப்ஷன் ஏ மூணு is to பத்து, பி பத்து is to மூணு, சி ஒன்று is to பத்து, டி பத்து is to ஒன்று. ஆம்பிடுதாம்பா. இதில் இன்னொரு கணக்கு, இதில் ஒரு ஹோம்ஒர்க் குத்துமே. மூணாவது கணக்கு நான் ஆப்ஷன் சொல்லவே இல்லை, மறுபடியும் சொல்லிடுறேன். ஆப்ஷன் மட்டும் சொல்கிறேன். மூணாவது கணக்கு ஆப்ஷன் ஏ ஒன்று is to ஏழு, பி ஏழு is to ஒன்று, சி வந்து ஏழு is to பத்து, டி பத்து is to ஏழு. ரெண்டு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா ஆறாவது கேள்வி, இருபது மைலுக்கும் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஆன விகிதம் அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டுட்டான். இதில் முக்கியமாக இந்த மைல், இந்த திருவண்ணாமலை மலை சுற்றினா கூட பதினாலு மைல்னு சொல்லுவாங்க, மோஸ்ட்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது அது வந்து அந்த மலை சுத்தத்துக்காக பதினாலு மைல் சுற்றினா முடிஞ்சிடுச்சுன்றான். அப்போ மைலுன்றது வேற, கிலோமீட்டருன்றது வேற. கரெக்டா? கரெக்ட். இப்போ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, நானே சொல்லிடுறேன். அதாவது ஒரு மைல் அப்படின்றது வந்து ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டருங்க. குறிப்பு மாதிரி எழுதிச்சுங்க. சரிங்களா? ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். இப்போ நம்ம ரெண்டுமே கிலோமீட்டராக மாற்றிக்கணும். சரிங்களா? ரெண்டுமே கிலோமீட்டராக மாற்றினா தான் கணக்கு போட ஈஸியாக இருக்கும். அப்போ ஒரு மைல்னா ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர். சரிங்களா? ரைட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல இந்த இருபதை ஒன்று புள்ளி ஆறாக கூட நான் பெருக்கிட்டா கிலோமீட்டராக மாறிடும். சரிங்களா? இப்போ பாருங்க, நிறைய பேர் இதுக்கு பெருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே மறைச்சிக்கிறேன். புள்ளி ஆறுன்றத மறைச்சிக்கிறேன். ஓர் இருபது இருபது அதை அப்படியே எழுதிங்க. சரியா? மனசுலேயே பெருக்குங்க. அடுத்தது இந்த இருபதா கூட ஒன்று தான் பெருக்கிட்டுமே, ஜீரோ புள்ளி ஆறை பெருக்கணும். கரெக்டா? கரெக்ட். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஒரு புள்ளி தானே இருக்கு. இந்த பக்கம் ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா ஒரு ஜீரோ இருந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணிட்டா இந்த புள்ளி கேன்சல் ஆகிட்டு ஆறாம் ஆயிடும். புரியுதா? பாருங்க, இருபது இன்ட்டு ஜீரோ புள்ளி ஆறை பெருக்கணும். சப் நிறைய பேருக்கு பேருக்கு தெரியாது. அதுவே நான் என்ன சொல்றேன்னா, இந்த பக்கம் ஒரு ஜீரோ இருந்தால் அதை கேன்சல் பண்ணுறேங்க. அதை கேன்சல் பண்ணிட்டா இந்த ஜீரோ புள்ளி ஆறுன்றது ஒரு முழு ஆறாக மாறிடும். அவ்வளோதான். சரியா? அப்போ ஓர் ஆறு ஆறு இரு ஆறு பன்னெண்டு அப்படியே கூட்டிங்க, கூட்டினா முப்பத்தி ரெண்டு. அவ்வளோதான். அடடே, சிம்பிள். பெருகு தெரியாதவங்க கூட ஈஸியாக பெருகிடலாம். சரிங்களா? ஆ புரியுதுங்களா? எப்பவுமே இந்த நம்பரில் எந்த நம்பராக இருந்தாலும் சரிங்க, ஜீரோ புள்ளி இப்போ மறுபடியும் சொல்கிற ஜீரோ புள்ளி ஆறு இருக்குது, இந்த பக்கம் இருபது இருக்குது, அது எந்த நம்பர்னா இருக்கட்டும், ஜீரோ இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணுறங்க. ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இந்த இடம் முழு எண்ணா மாறிடும். அப்படியே பெருக்கலாம், ஈஸி. சரிங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டுங்க. சரிங்களா? அப்போது இருபது மைல்ன்றது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரேஷியோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இதை சுருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஆன்சரே கொடுத்துட்டான் பார்த்தீங்களா? ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு மைல் தெரியாது, தப்பு பண்ணீங்கன்னா ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர் வச்சுட்டான். ஜஸ்ட்டு நீங்கள் ம கிலோமீட்டர், அதாவது மைல கிலோமீட்டராக மாற்றினாவே ஆன்சர் வந்துருச்சு. கரெக்டாக புரியுதுங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கே இது இப்போ இதில் வேற எதுனா கேட்பானா இதே மைல் தான் நம்பரை மாற்றி கேட்க போகிறான், எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். முக்கியமான கணக்கு எல்லாமே நான் இந்த பதினஞ்சில் அடக்கிட்டேன். சரிங்களா? அடுத்ததுங்க அடுத்ததுங்க பாருங்க, இதுவும் நிறைய பேருக்கு தெரியாது. செவன்த் கொஸ்டின், சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெக்டார் ஈஸ்ட் நூற்றி ஐம்பது மீட்டர் ஸ்கொயர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது TNPSC யில் கேட்டிருக்கான். இந்த ஒரு ஹெக்டார் அப்படின்றத மீட்டரா மாற்றணும்னா பத்தாயிரம் மீட்டருங்க. அது ஞாபகம் வச்சுங்க, பத்தாயிரம் மீட்டர் அப்படின்றது தான் ஒரு ஹெக்டார். ஓகேவா? ஏன்னா இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, அதனால எழுதி வச்சுக்கோங்க. அப்போ ஏன்னா நம்ம ரெண்டுமே மீட்டரில் மாற்றணும், ஸோ மாற்றிட்டேன். அப்போது பத்தாயிரம் மீட்டர் அப்படின்றது ஒரு ஹெக்டார் is to நூற்றி ஐம்பது மீட்டர். மீட்டர் ஸ்கொயர்னா அதுதான். சரிங்களா? மீட்டர் ஸ்கொயர்னா அது ஒரு சதுரமாக இருந்தால் ரெண்டு மீட்டரை பெருக்குனா ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். யூனிட்டுக்கு பக்கத்தில் இந்த மீட்டருக்கு பக்கத்தில் ஸ்கொயர் இருந்தாலோ அதே மாதிரி வேறு ஏதாவது நம்பர் இருந்தாலும் அது பெருசாக எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, சுருங்க, ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அஞ்சாவது பல்ல சுருங்கன்னா மூவஞ்சு பாஞ்சு, ரெண்டு அஞ்சு இருபது, ரெண்டு ஜீரோ இருக்குது. கரெக்டா? அவ்வளோதான். இரநூறு is to மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. அடாடாடா, ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம ஈஸி. ஓகேங்களா? இது இன்ட்ரோவில் பார்த்துட்டோம், முக்கோணத்திற்கும் செவ்வகத்துக்கும் இடையே உள்ள விகிதம் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, நாலரை டஜன் ஆப்பிள் நூற்றி இருபத்தி ஒம்பது ஆப்பிள் என்பதன் விகிதம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்கான். டஜன்னா உங்களுக்கு தெரியுங்க. இப்போ வாழைப்பழம் கூட ஒரு டஜன் வாழைப்பழம் கொடுப்பா அப்படின்னா பன்னெண்டு கொடுப்பாங்க, மோஸ்ட்லி தெரியும். சரிங்களா? ஆனால் நாலரை டஜன் சொல்லிட்டான். இது கலப்பு பின்னத்தில் இருக்குங்க. இந்த நம்பர் கலப்பு பின்னத்தில் கணக்கு போட முடியாது, எந்த கணக்குமே போட முடியாது. இதை நம்ம பின்னமாக மாற்றி ஆகணும். அது எப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற நாலாக கூட பெருக்குங்க. ஒரு நாள் நாலு இரு நான்கு எட்டுன்னு வரும். இந்த எட்டு வச்சுக்கோங்க. எட்டா கூட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை கூட்டிங்க. அவ்வளோதாங்க. இதாங்க கலப்பின்னத்தை பின்னமாக மாற்றணும். கீழே இருக்கிற எண்ணு சைடில் இருக்கிற நம்பராக கூட பெருக்கணும். பெருக்கி வரக்கூடிய விடையாக கூட இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டிக்கணும். எட்டாவோட ஒன்று கூட்டினா ஒன்பது பை ரெண்டு அப்படின்னு வருங்க. அவ்வளோதான். புரியுதா? ஆ புரியுதுங்களா? இதை அழிச்சிடுறேன். ஒன்பது பை ரெண்டுன்னு எழுதிக்கிறேன். ஒன்பது பை ரெண்டு. இப்போ இது டஜனில் இருக்கு. நான் பி அதாவது நாலரை டஜனை நாலரைன்ற பின்ன கலப்பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டேன். சரிங்களா? ஒம்பது பை ரெண்டு டஜன். இந்த டஜனை நான் எண்ணிக்கையாக மாற்றணும். ஓ, அது இப்போ தான் சொன்னேன், ஒரு டஜன் வாழைப்பழம் கொடுக்குன்னா பன்னெண்டு பழம் கொடுப்பாங்க. இங்கே அதே மாதிரி ஒரு டஜன் ஆப்பிள்னா பன்னெண்டு ஆப்பிள் இருக்கும். அப்போது ஒன்பது பை ரெண்டு டஜனை நான் எண்ணிக்கையாக மாற்றணும்னா பன்னெண்டை பெருக்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா ஒரு டஜன்றது பன்னெண்டு ஆப்பிள். அப்போ நாலு டஜன்னா அப்போ அது என்ன ஆகும்? பன்னெண்டு நீங்கள் பெருக்கிட்டாவே முடிஞ்சிருச்சு. சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ நாலரை டஜன் தான் நான் இப்படி எழுதியிருக்கேன். இப்போ பாருங்க, இதில் பாதி ஒன்று, இதில் பாதி ஆறு, ஒம்பது ஆறுன்னு பைத்தாறு அறுபது, அதில் ஒரு ஆறை கழிச்சா ஐம்பத்தி நாலு முடிஞ்சிருச்சு. அப்போது ஐம்பத்தி நாலு ஆப்பிள் கரெக்டா? அப்போது இங்கே பாருங்க, ஐம்பத்தி நாலு ஆப்பிள்களுக்கும் அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஒன்பது ஆப்பிளுக்கும் இடையே உள்ள விகிதம் இவ்வளோ தான் கேட்டிருக்கான். புரியுதா? இப்போ எண்ணிக்கையை சமமாக மாற்றிட்டேன், அடிக்கலாம். எதில் அடிக்கலாம் அப்படின்னு கேட்டால் பன்னெண்டு ஒன்பது மூணு ஆப்பிள் அடிக்கலாம். இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, அஞ்சில் மூணு போனால் மீதி ரெண்டு இருக்கு, பக்கத்தில் போடுங்க, இருபத்தி நாலுன்னு வரும். எட்டு மூணு இருபத்தி நாலு, பதினெட்டுன்னு வருமா? இப்படி ரேஷியோ வச்சுக்கிறேன். அடுத்தது நான் மூணு பன்னெண்டு, மூணு மூணு ஒன்பது. இதுக்கு மேலே சுருக்க முடியுமான்னு பார்த்தா முடியாது. அப்போ பதினெட்டு is to நாற்பத்தி மூணு, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது கொஞ்சம் பெரிய கணக்கு மாதிரி தோணுங்க, யூனிட்டை மாற்றிட்டா முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கலப்பினத்தை பின்னமாக மாற்றிட்டாவே வேலை முடிஞ்சிருச்சு. பெருசுல இல்லை, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணும், அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? அடுத்ததுங்க பத்தாவது கேள்வி. பத்தாவது கேள்வி என்னன்னா, எட்டு மாதத்திற்கும் நான்கு வருடங்கள் என்பதன் விகித வடிவம் என்ன? ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஓ எக்ஸாம் குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இங்க மாதம் வருடம் ஒன்று ரெண்டுமே மாசமா மாற்றணும், இல்லை ரெண்டுமே வருஷமா மாற்றணும். நான் சொன்னது என்ன? பெருசா சிந்தா மாற்றணும். அப்போ எட்டு மாதம் அப்படியே வச்சுக்கிறேன், நாலு வருடன்றாங்க. ஒரு வருடன்றது பன்னெண்டு மாசம், கரெக்டா? அப்போ நாலு வருஷம்னா பன்னெண்டு மாதம் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மாசம், கரெக்டுங்களா? அப்போ நாலு வருடன்றது நாற்பத்தெட்டு மாசம். அப்போ எட்டு மாசத்திற்கும் நாற்பத்தி எட்டு மாசத்துக்கு இடையே உள்ள விகிதம். அடடே சூப்பர்பா. இப்போ பாருங்க, டக்குன்னு போட்டுடலாமா? இதுல எதில் அடிக்கலாம்? நாலாவது எப்படி அடிக்கலாம்? ஈர்நாங்க எட்டு, ஒரு நாள் நாலு, ஈர்நாங்க எட்டு, மறுபடியும் அடிக்கலாம். எவ்வளோ தூரம் சுருக்க முடியும் சுருக்கி வந்துட்டான். இதில் பாதி ஒன்றுங்க, இதில் பாதி ஆறு, ஒன் is to ஆறு, ஒன் is to ஆறுன்னு பார்த்தா இதை பாருங்க, ஆறு is to ஒன்று. வேற எதுவும் அதே மாதிரி சேஞ்ச் இல்லை. அப்படி தான் ஆன்சர் முடிஞ்சு போச்சு. டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஒரு நான் எட்டு மாதத்திற்கும் நான்கு வருடங்கள் என்பதன் விகிதம் கேட்டான். அப்போ ஆறு is to ஒன்று. நமக்கு வந்து நான் இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன், மாதம் முதல்லையும் வருஷம் இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன். ஆனால் அவன் கேட்டது வந்து வருஷத்தை முதல்ல வச்சுக்கணும், மாதத்தை ரெண்டாவதா வச்சுக்கணும்னு சொல்கிறான். இந்த மாதிரி குழப்பம்லாம் வேண்டாம். நமக்கு ஒரே ஆப்ஷன் இருந்தால் கண்ணை மூடி டிக் பண்ணுறேங்க.
ரெண்டு ஆப்ஷன் வந்தாதான் எதை முதல் வைக்க சொல்றான் எது ரெண்டாவது வைக்க சொல்றான்னு கேர்ஃபுல்லாக பார்க்கணும். சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கேள்விங்க. அடுத்தது ஆ இது உங்களுக்கு ஹோம்ஒர்க்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது TNPSC யில் கேட்டிருக்கான். ஒன்பது மாதத்திற்கும் ஒரு வருடத்திற்கும் இடையே உள்ள விகிதம். சின்ன கேள்வி, அதுவாது நாலு வருஷம் நாற்பத்தெட்டு மாசம் மாத்தணும். இது ரொம்ப ஈஸி. ஒன்பது மாசம் இந்த பக்கம் ஒரு வருஷம் கேட்டால் அதை மாசமா கன்வெர்ட் பண்ணிட்டு சுருங்க வந்துடும். ஆப்ஷன் ஏ மூணு is to நாலு, பி நாலு is to மூணு, சி ஒன்பது is to ஒன்று, டி ஒன்று is to ஒன்பது. ஃபினிஷ். அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி. நாற்பது நிமிடத்திற்கும் ஒரு மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க அப்படின்னு பன்னிரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்கான். இப்போ உங்களுக்கு தெரியும் நிமிஷம் மணி, ஒரு மணி நேரம்ன்றது அறுபது நிமிஷம். அப்ப நான் ரெண்டுமே நிமிஷமா கன்வெர்ட் பண்ணிட்டேன். நாற்பது நிமிஷத்துக்கும் அறுபது நிமிஷத்துக்கும் இடையே உள்ள விகிதம் கரெக்டா? ஒரு மணி நேரம்ன்றத நிமிஷமா மாத்திட்டேன். இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் இந்த ஆறில் பாதி மூணு, நாலில் பாதி ரெண்டு, இதுக்கு மேலே சுருக்க முடியாதுங்க. அப்போ ரெண்டு is to மூணு தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். அடுத்ததுங்க, அடுத்தது நான் வந்து பின்னாடி சொல்கிறேன், இதை கேட்டுங்க. அடுத்தது இதை பார்த்துருவோம், இதை பார்த்துட்டு அது வருவோம். பதினாலாவது கேள்வி. மூணு மணி முப்பது நிமிடத்திற்கும் ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கும் இடையே உள்ள விகிதம். சூப்பராக கேட்டாயா. இப்போ இதில் வந்து மூணு மணி முப்பது நிமிஷம் மூன்றரை மணி நேரத்துக்கும் ஆறரை மணி நேரத்துக்கும் இடையே உள்ள விகிதம்னு கேட்டான். சரிங்களா? இப்போ எல்லாமே நீங்கள் நிமிஷமாக கன்வெர்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ அங்கே பாருங்க, மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம்ன்றான். இப்போ நான் இதை நிமிஷமாக மாற்றோம்னா இந்த மூணு மணி நேரத்தா கூட அறுபதை பெருகிட்டா நிமிஷமாக மாறிடும். ஏன்னா ஒரு மணி நேரம்ன்றது அறுபது நிமிஷம். அப்போது மூணு மணி நேரம்ன்றது மூவாறு பதினெட்டு நூற்றி எண்பது நிமிஷம். கரெக்டா? புரியுதுங்களா? நான் இங்கே மேலே இருக்குமே இதுலாமா இங்கே பாருங்க, மூணு மணி நேரம்ன்றது நூற்றி எண்பது நிமிஷம். இவன் மூன்றரை மணி நேரம் சொல்கிறான். அப்போ ஒரு முப்பது நிமிஷம் இருக்குது, அதையும் கூட்டிக்கலாம். கரெக்டுங்களா? புரியுதா? மூணு மணி நேரம்ன்றது நூற்றி எண்பது நிமிஷம். இவன் ஒரு அரை மணி நேரம் கொடுத்துருக்கான் முப்பது நிமிஷம், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அப்படின்னா ஒன்று இங்கே ஒன்று இரு இரநூத்தி பத்து நிமிஷம்னு வருங்க. கரெக்டாக? மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம், மூன்றரை மணி நேரம்ன்றது இரநூத்தி பதினா பத்து நிமிஷம். ஓகேவா? அடுத்தது ஆறு மணி நேரம் முப்பது நிமிஷம். அப்போ ஒரு மணி நேரம்ன்றது அறுபது அறுபது நிமிஷம். அப்போது ஆறு மணி நேரம்ன்றது ஆறு ஆறு முப்பத்தாறு முந்நூற்றி அறுபது நிமிஷம். கரெக்டா? அப்போ முந்நூற்றி அறுபது நிமிஷம் கூடவே ஒரு முப்பது நிமிஷம் கொஷினில் கொடுத்துருக்கான். கூட்டினா முந்நூற்றி தொண்ணூறு நிமிஷம்னு வரும். பாருங்க, இதெல்லாம் மனசுலேயே போட்டுக்கலாம், பெரிய கணக்கு கிடையாது. சரியா? அப்போ அங்கே என்ன கேட்குறான் பாரு, இரநூத்தி பத்து நிமிஷத்திற்கும் முந்நூற்றி தொண்ணூறு நிமிஷத்துக்கு இடையே உள்ள விகிதம். அவ்வளோதான். இப்போ நீ நிமிஷம் மாற்றிட்டா முடிஞ்சிருச்சு வேலை. கரெக்டா? தப்பா இருக்கா பாருங்க, கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கப்புறம் நான் ஓ மூணாயிரத்தில் அடிக்கிறேன். ஒரு மூணு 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 ஒன்பது மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, ஏழு is to பதிமூணு இருக்குதா அப்படின்னு கேட்டால் பர்ஃபெக்டாக இருக்குங்க. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. இதை போய் நம்ம கஷ்டம்லாம் சொல்லி கிடக்குறீங்க, நான் இன்னத்தை சொல்கிறது பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு போடலாங்க. சரி, அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி. ரெண்டு is to ஏழின் இருபடி விகிதம் என்னவாக இருக்கும்? இந்த இருபடி இது சிக்ஸ்த் நியூ புக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபதுலையும் கேட்டிருக்கான். இருபடி மும்மடிலாம் கேட்பான். ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு is to ஏழுன்னு எழுதிக்கங்க. இருபடி, இருபடினா படின்னா பவர், இருனா ரெண்டு, மும்மடி ப படின்னா பவர் மூணு, மும்மடினா மூணுனா மேலே போட்டுக்கிறீங்க, அவ்வளோதான். அப்போது பவரில் ரெண்டு இருக்கு அப்படின்றான். அப்போ ரெண்டு நடுக்கு ரெண்டு நடுக்கு ரெண்டு, ஏழு நடுக்கு ரெண்டு என்ன அப்படின்னு கேட்குறான். புரியுதா? ரெண்டு is to ஏழு. இதில் ஏன்னா வேல்யூஸ் மாற்றிட்டு இருபடி விகிதம் கேட்பான். படின்னா பவர்னு வச்சுங்க, இருன்னா ரெண்டுன்னு வச்சுங்க, மும்மடினா படின்னா பவரு, மூணு மும்மடினா மூணுனா மேலே இருக்குதுன்னு அர்த்தம், பவரில் மூணு இருக்குன்னு அர்த்தம். நம்மடி என்னன்னா சொல்லி முறை என்ன சொல்கிறானோ அதை மேலே பவரில் எழுதிங்க. அப்போ இது ரெண்டு ரெண்டு நாலு ஏழு நாற்பத்தி ஒம்பது ரெண்டு, நான் இதுக்கு மேலே சுருக்க முடியாது, அப்படிதான் வச்சுக்கணும். அப்போ நாலு is to நாற்பத்தொம்போது ஆப்ஷன் ஏதான் சரியான அப்படி முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். சூப்பருங்க, கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. ஒரு கணக்கு அங்கே பெண்டிங்கில் இருக்குது, அதை போட்டால் முடிஞ்சிருச்சு. இது பாருங்க, இதுவும் ஈஸி தான். என்னன்னா, ஒரு அலுவலகம் காலைல ஒம்பது மணிக்கு தொடங்குது, அஞ்சு முப்பதுக்கு மூடப்படுகிறது. இடையே உணவு இடைவேளை முப்பது நிமிஷம் எனில் உணவு இடைவேளைக்கும் மொத்த அலுவலக நேரத்திற்கும் உள்ள விகிதம். இது ரொம்ப ஈஸிங்க. இப்போ காலைல ஒம்பது மணிக்கு ஆஃபீஸ் ஸ்டார்ட் ஆகுது, அஞ்சரை மணிக்கு முடிஞ்சிருது. எத்தனை மணி நேரம்னா ஒம்போதுனா பத்து பதினொன்று பன்னெண்டு, மூணு மணி நேரம். அங்கே அஞ்சுன்றது எட்டு, எட்டரை மணி நேரம். கரெக்டாக மனசுலேயே போடுங்க, எட்டரை மணி நேரம். சரி, இதில் இப்போ மொத்தம் எட்டரை மணி நேரம், அதாவது நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டீங்கன்னா எட்டரை மணி நேரம் அங்கே இருப்பீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அரை மணி நேரம் சாப்பாடுக்கு கேப் விட்டுறாங்க. இப்போ இங்கே என்ன கேள்வி பாருங்க, முதல் உணவு இடைவேளைக்கும் உணவு இடைவேளை முப்பது நிமிஷம், அதை எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்த அலுவலக நேரம், ஒர்க்கிங் அவர் தான் கேட்டிருக்கான். சரிங்களா? மொத்தம் நீங்கள் எவ்வளோ நேரம் உள்ளகிறீங்கன்னு கேட்கல, வேலை எவ்வளோ நேரம் செய்ய போகிறீங்க? ஒம்பது மணிக்கு உள்ளே வரீங்க, அஞ்சரை மணிக்கு வெளியே போகிறீங்க, நடுவில் அரை மணி நேரம் லஞ்ச் பிரேக். அந்த அரை மணி நேரம் நீங்கள் வேலை செய்ய போகிறதில்ல. அப்போ எட்டரை மணி நேரம் உள்ளே இருக்கீங்க, அரை மணி நேரம் வேலை செய்ய போகிறதில்ல, எட்டு மணி நேரம் தான் வேலை செய்கிறீங்க. அப்போ எட்டு. இப்போ இது போடலாமான்னா தப்பு. ஏன்னா இது முப்பது நிமிஷம், இது எட்டு மணி நேரம். அப்போ இந்த எட்டை நான் என்னவா மாற்றணும்? ஒரு அறுபது பெருகுனா நிமிஷமாக மாறிடும். நான் இங்கே பெருகிக்கிட்டேன், அவ்வளோதான். பாருங்க கரெக்டாக நான் ஏன் இந்த அறுபது பெருகுனேன்? ஒரு மணி நேரம்ன்றது அறுபது நிமிஷம். அப்போ எட்டு மணி நேரம்னா எட்டா கூட அறுபது பெருகிட்டா நிமிஷமாக மாறிடும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்படியே அடிச்சுக்கலாம். எதுக்கு பெருகிட்டு அடிக்கணும்? சரிங்களா? ஜீரோ ஜீரோ கேன்சல். இதில் பா ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ரெண்டு எட்டு பதினாறு. அப்போ ஒன்று is to பதினாறு, அவ்வளோதாங்க. இருக்குதா அப்படின்னு பார்த்தா அது பாருங்க, அழகாக வந்திருக்கு. சிம்பிளான கணக்கு தான். சரியா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்வி தெளிவாக ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிட்டேன். இது எனக்கு தெரிஞ்சு எல்லாம் பண்ணிட்டேன். மேபி ஏதாவது டிஃப்ரெண்ட்டான யூனிட்ஸ் கிடச்சி பழைய வினாத்தாள் இருந்தால் நான் அதுக்குன்னே வெப்சைட்டில் போட்டு உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் நான் அடுத்தடுத்த கிளாஸில் எங்கே இருக்குன்னு தெளிவாக சொல்கிறேன். இதுக்கப்புறம் தான் அதை ரெடி பண்ணி வைக்கணும், அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நடுவில் விட்டிங்கன்னா எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் குழப்பம். மறுபடியும் சொல்லிடுறேன், நம்மளுடைய கிளாஸ் ஆறு மணிலேருந்து எட்டு எட்டு சாரி ஆறு டு ஏழுக்குள்ளே டெய்லியுமே பப்ளிஷ் ஆகிடும் வீடியோஸ். அந்த டைம் கரெக்டாக சொல்ல முடியாது. ஆறு மணினா ஆறு மணி அக்யூரேட்டாலாம் செய்ய முடியாது. ஏன்னா திடீர்னு வேலை இருக்கும், இதுவாக இருக்கும். அதனால தான் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே பப்ளிஷ் ஆகிடும். சரிங்களா? ஸோ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், குழப்பமே இல்லாமல் இருக்கும். கடைசி டைமில் ப்ரெஷர் இல்லாமல் உங்களால் ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வாங்கிடலாம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.